வர முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எல்லா வங்கிகளும் எல்லா பேங்க்குகளும் எப்பயும் போல் வேலை செய்யணும் அப்படின்ட்டு ஆர்பிஐ உத்தரவிட்டிருக்கு. இது என்னடா அந்த ஞாயிற்றுக்கிழமை போய் வேலை செய்ய சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையாக இருக்கலாம். அதுக்கு காரணம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை எதுக்கு வங்கிங்க வேலை செய்யணும் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதுதான் இந்த வருஷத்தினுடைய இந்த நிதியாண்டினுடைய கடைசி நாள், முப்பத்தி மூ ஒன்று மூணு இருபத்தி நாலு தான் இந்த நிதியாண்டினுடைய கடைசி நாள். கடைசி நாள் எப்பயுமே வங்கிகள் ஓப்பனாக இருக்கணும், அதாவது வேலை செய்யணும் அப்படின்றது ஒரு கஷ்டம். ஏன் காரணம் என்னென்னா, அப்போ தான் அந்த நிதியாண்டுக்குள்ளே மற்றவங்க வரவு செலவு ஏதாச்சும் செய்யணும்னா அன்னைக்குள்ளே செஞ்சு முடிச்சிக்கலாம். அந்த கடைசி நாள் லீவாக இருந்தால் சில தடங்கள் வரலாம், செய்ய முடியாமல் போகலாம், ஐடி கட்டவங்க கட்ட முடியாது.